knol khol kootu குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். வத்த குழம்பு, காரக்குழம்பு இது கூடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கால் மூடி அளவுக்கு தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், 2 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. அது கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. குக்கர் ஹீட் பண்ணி அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை கொஞ்சமாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது கூட பொடியாக நறுக்குன்னு 2 நூல்கோல் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நூல்கோல் முழுகிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதுக்கு உப்பு எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது மூடி போட்டு 4 விசில் ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. 4 விசில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக knol khol kootu ரெடி ஆகிடுங்க. இதில் பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லியில கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டு இறக்குனீங்க அப்படின்னா கூட்டு ரெடி ஆகிடுங்க. குழந்தைங்களுக்கு இது போல் நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து கொஞ்சமாக சாப்பிட்ற குழந்தைங்க கூட நல்லா அதிகமாகவே சாப்பாடு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு அப்பளமோ இல்லை முட்டையோ வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.